இடையில வந்து அடுத்து காக்கி சட்டை பண்ணும்போது வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஒரு முரண்பாடுகள் வர ஆரம்பிச்சிச்சு தனுஷ்க்கும் அவருக்குமே. ஒருத்தன் திடீர்னு யாருமே நினச்சி பார்க்காத ஒருத்தன் டப்புன்னு வளர்ந்துட்டான் அப்படின்னும் போது வந்து எல்லாருக்குள்ளேயும் ஒரு போட்டி பொறாம தான் இருக்கும். பெரிய ஆர்டிஸ்ட்டை வச்சுலாம் பண்ண நீங்கள் அதுக்கடுத்து பாருங்க, நானும் ரவுடி தான் விஜய் சேதுபதி வச்சு பண்ணாங்க. ஏன் விஜய் சேதுபதி வச்சு பண்ணணும்? லிமிட் போயிடுச்சு அப்படின்றத காட்டிலும் கம்பாரிசன் வர ஆரம்பிச்சு. தனுஷ்க்கு ஈக்குவலண்ட்டாக சிவகார்த்திகேயன் வந்துட்டாரு, தனுஷ்க்கு ஈக்குவலண்ட்டாக சிவகார்த்திகேயன் வந்துட்டாரு அப்படிங்கிற அந்த ஒரு கம்பாரிசன் வர ஆரம்பிச்சு.
இப்போ நேற்று வந்து கொட்டுக்காளி படத்தோட ட்ரெய்லர் லான்ச்சில் சிவகார்த்திகேயன் பேசின விஷயம், அதாவது நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன், நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன்னு என்ன சொல்கிறாங்க, நான் யாரையும் அப்படி சொல்ல மாட்டேன்னு அவர் பேசின அந்த ஸ்பீச்சுக்கு அப்புறமா தனுஷ்க்கும் சிவகார்த்திகேயனுக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது, அதனால தான் சிவகார்த்திகேயன் மறைமுகமாக இப்படி பேசினாரு அப்படின்ற ஒரு விஷயத்த சோஷியல் மீடியாவில் எல்லாருமே பேசுகிறாங்க. ஆக்சுவலாக என்னதான் பிரச்சனை தனுஷ்க்கும் சிவகார்த்திகேயனுக்கும்?
நேற்றே அதை நம்ம பேசணும்னு நினைக்கிறேன். அதாவது தனுஷ்னு சொல்லுவாங்க, அது தனுஷ் ரீசன் கிடையாது. நடந்தது விஷயம் அதுதான். ஒன்றும் இல்லை, 3 படத்துக்கு வந்து அப்போ கூப்பிட்டு வந்தாங்க, நடித்தாங்க. அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயனோட ஸ்கில்லை பார்த்துட்டு தனுஷ் வந்து அடுத்து ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னும்போது எதிர்நீச்சல் படத்தில் நடிக்க வைக்கிறாங்க. எதிர்நீச்சல் வந்து என்ன ஆக்சுவலாக நடந்த விஷயம் என்னென்னா, தனுஷ் எதிர்பார்த்தது என்னென்னா படம் ஓடிரும், சிவகார்த்திகேயனுக்கு ஒரு லைஃப் கிடைக்கும், இவ்வளோதான் எதிர்பார்த்தாங்க.
சிவகார்த்திகேயனுக்காக மட்டும்தான் எதிர்நீச்சல் பண்ணப்பட்டதா? தனுஷ் ப்ரொடக்ஷன் பண்ணும்போது இது நல்ல கதையாக இருக்குது, நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், பணம் சம்பாதிக்கலாம்னு பண்ணலையா?
இல்லை, என்னன்னா அது வந்து வெற்றிமாறனோட அசிஸ்டன்ட் தான் அந்த படம். வெற்றிமாறனும் தனுஷும் இண்டஸ்ட்ரியில் எவ்வளோ பெரிய ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ அப்போது வந்து வெற்றிமாறனுடைய ஃப்ரெண்டு ஒரு கதை வந்து வெற்றி ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. ஸோ அந்த கதையை வந்து சொல்லும்போது ஓகே அப்போ நம்ம ஒன்று பண்ணலாம், சின்ன பட்ஜெட்டில் ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு ஹீரோவாக யார் போடுறது அப்படின்போது சிவகார்த்திகேயனாக இருக்குது, இப்போது கொஞ்சம் அப்போ அப்கமிங் தானே, ஸோ சிவகார்த்திகேயனே வச்சு நம்ம ஒரு படம் பண்ணா என்ன, ஏன்னா அந்த ஸ்கேலில் தனுஷ்க்கு அந்த கதை வந்து போய் அது வேறு மாதிரி ஆகிடும். அதனால சிவகார்த்திகேயன் வச்சுட்டு அது லைம் லைட்டாக இருக்குல்ல, ஸோ காமெடியாகவும் போகும், ஒரு வித்தியாசமாகவும் இருக்கும், அதனால் இந்த கதையை வச்சு நம்ம அங்கே பண்ணலாம் அப்படின்னு தான் ஆரம்பிச்சதுதானே தவிர இது வந்து சிவகார்த்திகேயனுக்காகத்தான் ஆரம்பிச்சிச்சு அப்படின்லாம் கிடையாது. ஆக்சுவலாக அது வந்து வெற்றியோட ஃப்ரெண்டு கூடவே ட்ராவல் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக தனுஷ்க்கு வந்து ஒரு பெரிய கம்பேக்கு, ஆக்சுவலாக ஃப்ளாப்பாக கொடுத்துக்கிட்டு இருந்த டயத்தில் தனுஷை வந்து ஒரு நேஷனல் அவார்டு வின்னர் ஆக்டர், அதுக்கப்புறம் சில்வர் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் மாற்றினது வெற்றிமாறன். அதனால தான் இன்னும் இண்டஸ்ட்ரியில் அவங்க ரெண்டு பேருமே வந்து அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. ஸோ அதனால் வந்து வெற்றிமாறனுடைய ஒரு இதுக்காக நட்புக்காக ஒரு ஆரம்பித்த ஒரு விஷயந்தான் அது. அதில் எதிர்பாராத விதமாக சிவகார்த்திகேயன் வந்து ஒரு ஹிட்டு கொடுத்துட்டாரு. அவருக்கு அது மட்டும் ஹிட்டு கொடுக்கல, பேரலாக வந்து பொன்ராம் சாரோடைய வருத்தப்படாத வாலிபர் சங்கமும் ஒரு ஹிட் அடிச்சிருச்சு. ஸோ ஒரு ஒரு சிட்டி பேஸ்டு சப்ஜெக்ட்டு ஒரு hit, village based subject hit. அடுத்த டைமில் ஏபிசி ஆடியன்ஸ் டோட்டலாக வந்து அவர் கவர் பண்ணிட்டார். இது யாருமே எதிர்பார்க்கல. ரஜினிக்கு திடீர்னு ஒரு படம் ஹிட் ஆன உடனே வந்து இந்த மூன்று முகம் படத்தில் வில்லேஜ் எல்லாமே ஒன்றா ஹிட் ஆன உடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு இது இருக்கு இல்லையா, அது மாதிரி இங்கே எல்லாமே டக்குன்னு நடந்துருச்சு. அப்போ டக்குன்னு நடந்த உடனே சிவகார்த்திகேயன் ஒரு ரேஞ்சுக்கு வந்துட்டார்.
ஸோ ரேஞ்சுக்கு வந்தோடனே இன்னைக்கு லைம் லைட்டில் சிவகார்த்திகேயன் தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா புக் பண்ணு புக் பண்ணு புக் பண்ணு புக் பண்ணு அப்படின்னும் போது எப்போவுமே வந்து அதான் இது ஜெயிக்கிற குதிரை அப்படின்னும் போது அது மேலே பந்தயம் கட்டுறதுக்கு நிறைய பேர் போட்டா போட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அது பந்தயம் கட்டும்போது அட்வான்ஸ் கொடுத்துக்கிட்டு கொடுத்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த கொடுக்கப்பட்ட அட்வான்ஸ் அவ்வளவு, அதுக்கேற்றாப்புல அவர் கால் ஷீட் கொடுத்தாகணும். அதுக்கேற்றாப்புல அதே மாதிரி அவர் ஜெயிச்சிட்டாரு அப்படின்றதுக்காக வெறும் கால் ஷீட் வாங்கி கிடைக்கிற படத்தெல்லாம் நடிச்சிட்டாருன்னா அவரோட கரியர் ஸ்பாயில் ஆகிடும். ஸோ கதைகளை கேட்டு கேட்டு தேர்ந்தெடுத்து அது இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கா, அவருடைய வளர்ச்சிக்கு அது ஈக்குவலண்ட்டாக இருக்கா அப்படிங்கிற அளவுக்கு யோசிச்சு அந்த ஒரு விஷயத்த பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அப்படி பண்ணும்போது வந்து இடையில வந்து அடுத்து காக்கி சட்டை பண்ணும்போது வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஒரு முரண்பாடுகள் வர ஆரம்பிச்சிச்சு தனுஷ்க்கும் அவருக்குமே. முரண்பாடுகள் அப்படின்றது என்னன்னா பொறாமையில் கிடையாது. இவர் வந்து தனுஷ் வந்து இவரோட கரியர் அழிக்கணும் அப்படிங்கிறதுலாம் பொதுவாகவே அது இண்டஸ்ட்ரிக்குள்ள ஒரு ஒரு காழ்ப்புணர்ச்சி வரதாங்க செய்யும். ஒரு ஒரு ஒருத்தன் திடீர்னு யாருமே நினச்சி பார்க்காத ஒரு டப்புன்னு வளர்ந்துட்டான் அப்படின்னும் போது வந்து எல்லாருக்குள்ளேயும் ஒரு போட்டி பொறாம தான் இருக்கும். ஏன் அறிமுகப்படுத்தின பாண்டியராஜையுமே வந்து இடையில வந்து ஒரு இதில் வந்து சிவகார்த்திகேயன் மதிக்காமல் கண்டுக்காமல் போயிட்டாரு அப்படின்லாம் கூட பேச்சு அடிபட்டுச்சு இல்லையா? பாண்டியராஜ் தான் அறிமுகப்படுத்தினார், சிவகார்த்திகேயன் அவரையும் மதிக்கலை அப்படிங்கிற மாதிரி. சிவகார்த்திகேயனுக்கு எப்பவுமே ஒரு கல்லடி வரத்தான் செய்யும். தனுஷ் வந்து இதில் வந்து மறைமுகமாக தாக்குனார் அப்படின்லாம் கிடையாது. அவருக்கு பிடிக்கலைன்னா அவர் ஒதுங்கி ஒதுங்கி போகிற ஆள் தான். அதை போய் இந்த குடைச்சலை கொடுக்கணும், அதை பண்ணணும், இது பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஆள்லாம் கிடையாது. இந்த இடத்துல சிவகார்த்திகேயன் குடைச்சல் கொடுத்தவங்க வேற நிறைய பேர் இருக்காங்க.
அப்போ ஏன் அந்த இது பேசிக்கிட்டே இருக்காங்க எப்போவுமே சிவகார்த்திகேயன் விசஸ் தனுஷ்னு ஒரு டாக் இருந்துகிட்டே இருக்கு. ரெண்டு படம் பண்ணுறாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எதிர்நீச்சல், காக்கி சட்டை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் படங்கள் பண்ணவே இல்லையே, என்ன என்ன பிரச்சனை? அது
அது அதான் ஒதுக்கிட்டாரு. ரெண்டாவது சிவகார்த்திகேயன் வந்து கூப்பிட்டு நடிக்க வைக்கிற தூரத்தில் இல்லை, அவர் வளர்ந்துட்டார். அவருக்கு அடுத்தடுத்து படங்கள் ஹிட் ஆகுது, அவருக்குன்னு ஒரு பிஸ்னஸ் மாறுது. நீங்கள் எந்த ஒரு பெரிய நடிகரையும் எடுத்துக்கோங்க, எந்த ஒரு இயக்குனரும் அவங்களோட ப்ரொடக்ஷன்ஸில் எடுக்க போகிற கதைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹை எண்ட் ஆஃப் ஸ்கேல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்பவே யோசிப்பாங்க. அவ்வளோ பட்ஜெட் கொடுத்து அந்த படத்தை பண்ணணுமா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த ரெண்டாவது யோசிப்பாங்க. அவங்களுக்கு கொடுக்குற பட்ஜெட் இன்னொரு ப்ரொடியூசரை வச்சு பண்ணுற படங்கள் வேறு. ஆனால் அவங்களுடைய ஓன் பேனரில் ஒரு படம் பண்ணுறாங்க அப்படின்னா அது கதையம்சம் உள்ள ஒரு படம், இல்லை அவங்களுக்கு ஆத்ம திருப்தி கொடுக்குற ஒரு படம், அதுக்கு தேவையான ஆர்டிஸ்ட் யார் அப்படிங்கிற ஒரு ஆங்கிளில் தான் எடுத்து அவங்க பண்ணுவாங்களே தவிர பெரிய ஆர்டிஸ்ட்டை வச்சுலாம் பண்ண மாட்டாங்க. நீங்கள் அதுக்கடுத்து பாருங்கள், நானும் ரவுடி தான் விஜய் சேதுபதி வச்சு பண்ணாங்க. ஏன் விஜய் சேதுபதி வச்சு பண்ணணும்? ஏன்னா அவ்வளோதான், இது சிவகார்த்திகேயனோட ஸ்கேல் வளர்ந்துருச்சு, அவரோட ரீச் கொஞ்சம் அபோவ் the limit போயிடுச்சு. அண்ட் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அபோவ் the limit போயிடுச்சு அப்படின்றத காட்டிலும் கம்பாரிசன் வர ஆரம்பிச்சிருச்சு. தனுஷ்க்கு ஈக்குவலண்ட்டாக சிவகார்த்திகேயன் வந்துட்டாரு, தனுஷ்க்கு ஈக்குவலண்ட்டாக சிவகார்த்திகேயன் வந்துட்டாரு அப்படிங்கிற அந்த ஒரு கம்பாரிசன் வர ஆரம்பிச்சு. தனுஷோட பெரிய ஆளா நீயே அப்படிங்கிற ஒரு ஒரு ஆட்டிடியூடு ஒன்று கிரியேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து அவருமே அப்போது சும்மாலாம் இல்லை, சிவகார்த்திகேயன் சைடும் சில ஃபால்ட் இருக்கத்தான் செய்யுது. பவுன்சர்ஸ் ஒரு 50 பேரை கூட்டிகிட்டு வந்து நிற்கிறது, அந்த ஆட்டோகிராஃப் போடும்போது இது மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் அப்போ பண்ணிட்டு தான் இருந்தார். அது பொதுவாகவே வந்து என்னென்னா, புதுசாக டக்குன்னு எல்லாருமே வரும்போது வளரும்போது அவங்களுக்கு யாரை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கிறது தெரியாது.
வளரும் போது இருக்க பிரச்சனை தான்.
பப்ளிக் எப்படி ஹேண்டில், சாதாரணமாக அது வரைக்கும் ரோட்டில் டீ குடிச்சிட்டு இருப்பாங்க, யாருமே முகம் பார்க்க மாட்டாங்க, அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டே இருப்பாங்க. திடீர்னு இப்போ போய் டீ குடிக்கும்போது ஒரு 10 பேர் சுற்றி நிற்கிறாங்க அப்படின்னா அவங்களோட சுதந்திரம் பறி போயிடும். அவங்க சுதந்திரம் பறி போயிடும்போது அது ஒரு நாள் 2 நாள் சந்தோஷமாக இருக்கும். பட் அதுவே லைஃப் லாங்காக அப்படியே போய்கிட்டே இருக்குமா? அவங்களுக்குன்னு ஒரு சின்ன சின்ன ஆசைகள் கனவுகள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து தொலைச்சிட்டு அந்த மாதிரி நிற்கும் போது அதை ஒரு ஆர்டிஃபிஷியல் நடிக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அப்போ எப்போ எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கிறது தெரியாது. ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள் அங்கே அந்த இடத்துல பண்ணார்.
ஓகே, இன்னொன்றும் இருக்குது. இப்போது நீங்கள் இந்த அறிமுகப்படுத்துறது இல்லை வாழ்க்கை கொடுத்தேன்னு சொல்கிறது, அதை வந்து இன்னும் இப்போ நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. எப்படின்னா, இப்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவ்வளோ பெரிய ஒரு நடிகராகி நட்சத்திர அந்தஸ்துக்கு வந்து பல கோடி ரூபாய் சம்பளம் வாங்கின அப்புறம் கூட கேபி சார் கேபி சார்னு எப்போவுமே சொல்லிகிட்டே இருப்பார். ஏன்னா கே பாலச்சந்தர்னு ஒருத்தர் இல்லைன்னா நான் இன்னைக்கு இந்த இடத்துல இல்லைன்றதை அவர் மறக்காமல் இருப்பார். அதை விட ஒரு இப்போ ரீசெண்டான உதாரணம்னு எடுத்துக்கிட்டா கூட சந்தானம் வந்து லொல்லு சபாவில் ஒரு பாப்புலரான ஒரு ஷோவில் இருந்தாலும் கூட சினிமாக்குள்ளே அவரை கொண்டு வந்து சிம்பு தான். அதை வந்து சந்தானம் எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்படி இருக்கும்போது தன்னை வளர்த்து விட்டவங்கள சொல்றதுல என்ன தப்பு இருக்க போகுது? இல்லை வளர்த்து விட்டவங்க தான் இவன் நான் ஒரு பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்தேன் அதுல இருந்து தான் வந்தாங்க அப்படின்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்க போகுது? சிவகார்த்திகேயன் பேசினது தப்பு அப்படிங்கிற மாதிரியும் சில பேர் சொல்றாங்களே.
இல்லை, அது சிவகார்த்திகேயன் வளர்த்து விட்டேன் வளர்த்து விட்டேன் அப்படின்னு யாரு சொல்கிறாங்க? வளர்த்து விட்டவங்க சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. வளர்த்து விட்டவங்க தான் சொல்கிறாங்க. இப்போது நம்ம வீட்லேயே நமக்கு ஒரு சின்ன இரிட்டேஷன் வரும். நம்மளோட அப்பா அம்மா நம்மளை பெற்றுட்டாங்க வளர்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா, உன்னை பெத்தேன் வளர்த்தேன், நீ அது பண்ணிட்ட, உன்னை பெத்தேன் வளர்த்தேன் அது பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வாட்டி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நேச்சுரலாக ஒரு கோவம் ஒன்று வரும் இல்லையா? எப்போ பாரு இதையே சொல்லாத. நான் எனக்கு வரும்போது நானே வந்து இதே குழந்தை கொஞ்சம் வளர்ந்து ஒரு நல்ல ரீச் வரும்போது நான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு இருக்கேன் காரணம் இருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணம் எங்கள் அப்பா அம்மா தான் அப்படின்னு நம்ம பேசுவோம். அன்னைக்கு அதே அப்பா அம்மா தான் சொன்னாங்க, ஆனால் அதை நம்மளால கேட்க முடியல. இன்னைக்கு வந்து அதே குழந்தை வளர்ந்து வரும்போது இதுக்கு காரணம் அப்பா அம்மா தான் சொல்லுவாங்க. இந்த இரிட்டேஷன் எங்கே வருது அப்படின்னும் போது, அந்த பாலுமகேந்திரா ஒரு படத்துல கூட வந்து ஒரு டயலாக்கே வச்சிருப்பாரு, பெத்தே வளர்த்தேன் பெத்தே வளர்த்தேன்னு பெண்ணாத்திக்கிட்டே இருக்காது, பன்னி கூட தான் 10 குட்டியை பெத்து போட்டிருக்கு, அது என்ன பெத்தே வளர்த்தேன்னு பெண்ணாத்திக்கிட்டா இருக்கு, அது பெத்துருச்சுன்னா அது வளர்க்குறது அது வேலை அப்படிங்கிற மாதிரி தான். இது என்னன்னா, இவங்க எல்லாருமே வந்து நான் வளர்த்து விட்டேன் நான் வளர்த்து விட்டேன் நான் வளர்த்து விட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? இதுல 2 விஷயத்த யோசிக்கணும். இங்க சொல்றாங்கன்னா அப்பா அம்மாவுக்கு வந்து தன் பிள்ளை நல்லா வளரணுங்கிற ஆதங்கம். இங்க சினிமாக்குள்ள அவங்க நல்லா வளரணும் ஆதங்கமா அப்படிங்கிறத காட்டிலும் அது ரொம்ப குறைவு. நான் உன்னை வளர்த்து விட்டேன், எனக்கு அடுத்த ஒரு படத்துக்கு நீ டேட்டு கொடுத்தேன்னா நான் இப்போ கஷ்டத்துல இருந்து தப்பிச்சுக்குவேன். நீ அங்கே தான் யோசிக்கணும். ஸோ இப்போ சிவகார்த்திகேயன் வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா அவங்க கம்மியான பேஸில் வந்து ஒரு படம் பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ வந்து அந்த ப்ரொடியூசர் தப்பிச்சுக்குவார், 4 காசு பார்ப்பார் அப்படின்னு நம்ம வச்சுக்கோமே. இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் அப்போ நான் உன்னை வளர்த்து தூக்கி விட்டேன்ப்பா, என்னை கண்டுக்க மாட்டேங்கிறான்ப்பா, என்னை தூக்கி விட்டேன்ப்பா கண்டுக்க. அது என்னன்னா ஒரு லெவலுக்கு மேலே இரிட்டேட்டிங்காக இருக்கும். ப்ரெசென்ட்ல அவருக்கு ஒரு 10 கமிட்மெண்ட் போய்கிட்டு இருக்கும். அந்த கமிட்மெண்ட்டையும் விட்டுட்டு இதுக்கு அவர் வந்து டேட்டு கொடுத்து இதையும் பண்ணிட்டு அதையும் பண்ணணும் அப்படிங்கிற போது ஒரு எரிச்சல் இருக்கும். இப்போ ரீசெண்டாக விஜய் சேதுபதியே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, நான்லாம் முன்னாடி வந்து காசு வாங்காமல் நட்புக்காக நிறையா இதெல்லாம் போய் பண்ணியிருக்கேன், கெஸ்ட் ரோல்லாம் பண்ணியிருக்கேன், கதை கேட்காமலாம் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ நான் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டால் நிறைய பேர் சொல்கிறாங்க, சார் நீங்கள் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ரோலாக பண்ணிட்டு போகிறீங்க, எதாக இருந்தாலும் விஜய் சேதுபதி வந்து பண்ணிடுவார், விஜய் சேதுபதி வந்து பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு சம்பளம் கட் ஆகுது. இதனால வந்து என்னென்னா எதாக இருந்தாலும் விஜய் சேதுபதி வச்சு ப்ரொமோஷன் பண்ணிட்டு போயிடறாங்க. உங்களுக்கு பணம் வரல, நீங்கள் நட்புக்காக பண்ணிடுறீங்க, அது உங்களுக்கே கடைசியில் டேமேஜான ஒரு பேரை கொடுக்குது சார் அப்படின்னு யோசிக்கும்போது சிவகார்த்திகேயன் அந்த இடத்துல பேசுனது சரி தப்புங்கிறதையும் தாண்டி சிவகார்த்திகேயன் அந்த இடத்துல பேசுறாருன்னா சுற்றி சுற்றி நான் உன்னை தூக்கி விட்டேன், நான் உன்னை தூக்கி விட்டேன், பழசெல்லாம் மறந்து போச்சா, பழசெல்லாம் மறந்து போச்சுன்னு அதை ஏன் வந்து திரும்ப திரும்ப பேசணும்? அதை பேச வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? அவங்க சொல்லிட்டாங்க, என்னைக்காவது ஒரு நாள் காலங்கள் நேரங்கள் கூடி வரும்போது அந்த படத்துக்காக வந்து அவர் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கத்தான் போறாரு. ஏதோ ஒரு ஆப்ஷன் கிடைக்கும் போது வருவார். ரஜினி வந்து எத்தனையோ தடவை கேபி சாருக்கு வந்து கஷ்டம் இருக்கும்போது வந்து கேபி சார் தான் ப்ரொடியூசர், கேபி சார் தான் ப்ரொடியூசர்னு சொல்லி தூக்கி விட்டுருக்காரு. எங்கேயுமே வந்து கேபி சார் இப்படி இருக்காரு, அது பண்ணு இது பண்ணலாம் கிடையாது. அவங்களுடைய அந்த அந்யோன்யமான நட்பு, ஒரு ஆசிரியன் மாணவனுக்கு உண்டான பிணைப்புங்கிறது எது அப்படின்னா, உண்மையிலேயே ஆசிரியன் நம்மளை தூக்கி விட்டாரு அப்படின்னாலும் அன்னைக்கு அவர் கஷ்டத்துல இருக்கும்போது ஒரு மாணவனா வந்து ரஜினி செய்த அந்த செய்கை தான். அண்ணாமலை படத்துக்கு வந்து அவ்வளோ வேலைகள் செஞ்சிருக்காருன்னா காரணம் அதுதான். ஸோ ஒவ்வொன்றுமே வந்து இப்படி நம்ம முத்து படத்துக்கு எல்லாத்துலேயுமே வந்து அவர் செஞ்சிருக்காரு அப்படின்னா காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? சிவகார்த்திகேயன் அந்த இடத்துல வரும்போது அவர் செய்யறதுக்கு வாய்ப்புகள் அமையும் போது இவர் என் நண்பனுக்காக வந்து ஒரு ப்ரொடக்ஷன்ஸ் ஆரம்பிச்சு ஒரு படம் பண்றாரு. ஏதோ ஒரு படத்தை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி அது நல்லா இருக்கு அப்படிங்கிறதுனால அடுத்த படத்துக்கு நான் தான் ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்லி ஒரு படம் பண்றாரு. ஸோ இவ்வளோ பண்ணுற சிவகார்த்திகேயன் வந்து நம்ம தூக்கி விட்ட ப்ரொடியூசர்ஸ்க்காக எதுவும் பண்ணாமல் இருந்துருவாரா? ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்க. தனுஷா இருக்கட்டும் யாராக இருந்தாலும் யோசிச்சு பாருங்க, அவங்க பண்ண தான் செய்வாங்க. பட் இது என்னன்னா காழ்ப்புணர்ச்சியோடைய வெளிப்பாடு. டேட்டு கொடுத்து இது பண்ணிட்டார் அது பண்ணிட்டார். அவர் அடுத்த லெவலை பற்றி யோசிக்கும் போது சில விஷயங்கள் அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். இந்த இக்னோரன்ஸ்னால பிரச்சனைகள் வரத்தான் செய்யும்.